அரியலூர் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் வெளிநடப்பு. அரியலூர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தலைமையில் நடைபெற்றது. இதில் விவசாய பிரதிநிதிகள் பங்கேற்று விவசாயம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து பேசினர். அப்போது விவசாய சங்கத்தைச் சேர்ந்த பாண்டியன் பேசும்போது ஏரியில் பதினைந்து அடி இருபது அடி ஆழம் மண் அள்ளப்படுவதாக குற்றம் சாட்டி பேசினார். அப்போது ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா எந்த இடம் குறிப்பிட்டு பேசுங்கள், நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். அவர் எந்த இடம் என பாண்டியன் பேசாமல் நின்றார். ஓகே, அடுத்த பாயிண்ட்டுக்கு பேசுங்கள் என ஆட்சியர் கூறினார். அப்போது ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்க மாநில தலைவர் விஸ்வநாதன், எப்படி நீங்கள் அடுத்த பாயிண்டை பேச சொல்லலாம் என கூறி மாவட்ட ஆட்சியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மாவட்ட ஆட்சியர் விஸ்வநாதனை வெளியேற்ற காவல்துறைக்கு உத்தரவிட்டார். காவல்துறை வெளியேற்றவில்லை. அப்போது நீங்கள் மாவட்ட ஆட்சியரா அல்லது முதலமைச்சரா என விஸ்வநாதன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பாண்டியன், இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. விவசாயிகளை அடக்குமுறை பண்ண மாவட்ட ஆட்சியர் ஒழிக.
இருங்க இருங்க சார், இருங்க சார், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க சார், இருங்க சார், இருங்க.
சார், எதுக்கு பாருங்க.
ஏடா
காவல்துறையை வச்சு நீங்க கூட்டம் நடத்துறீங்க. காவல்துறையை வச்சு கூட்டம் நடத்துறீங்க. அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட்.
ஏங்க இருங்க, ஏங்க இருங்க, ஏங்க இருங்க, ஏங்க அப்படிலாம் பேசக்கூடாது, இருங்க.
மாவட்ட ஆட்சியர் என்ன முதலமைச்சரா? மா-
ஆமா, நான் என்ன சொல்றேன், இந்த அஞ்சரை லட்சம் பேருக்கு நீங்க தான் தலைவர்.
குறிப்பிட்டு சொல்லுங்க தானே சொன்னேன்.
ஆமா,
எந்த இடம் சொல்லுங்க, நடவடிக்கை எடுப்பாங்க.
அதான் நான் சொல்றேன். இல்ல ஏங்க, சித்தமில்லு சித்தமில்லு
குறிப்பிட்டு சொல்லுங்கன்னா
நீங்க நீங்க கேளுங்க, மேடத்துக்கிட்ட மனு கொடுத்துருங்க. ஏங்க கேளுங்க, மே- மேடம் சார், மேடத்துக்கிட்ட சித்த ஸ்ரீபுரம் பெரிய ஏரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கரு, சித்தமல்லி டேமு தொள்ளாயிரத்தி நாலு ஏக்கரு, பொன்னேரி இந்த ஏரியில வெட்டிருக்கிறாங்க
சொல்லுங்க தம்பிராஜ் சொல்லுங்க.
வெட்டிருக்கிறாங்க. அந்த இடத்த நீங்க பாருங்கன்னு சொல்றேன். நான் வந்து நீங்க பாருங்கன்னு தான் சொல்றேன்.
இப்போ மண் எடுக்கிறது ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடியே நிறுத்தியாச்சு. அது ஆழமாக வெட்டிருக்கிற இடத்த சமப்படுத்த சொல்லி அந்த கான்ட்ராக்டர் சொல்லி அதுக்கப்புறம் வந்து மண் எடுக்கிறத வந்து தடை செஞ்சு இப்போ வந்து யாருக்கும் பர்மிஷன் கொடுக்கல. அதே மாதிரி ஸ்ரீபுரந்தாங்களையும் கொடுக்கல. இப்போ அதை முன்னாடியே ஒரு மாதம் முன்னாடியே நிறுத்தியாச்சு. சித்தமல்லியில் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அது வந்து ஆழமாக எடுக்கக்கூடாதுன்னு.
இதனால் மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கை விட்டு வெளிநடப்பு செய்தார். இதனால் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
வந்து இன்னைக்கு நிறுத்தியாச்சுன்னு சொல்றார் சார், மூணு மாசம் முன்னாலே.
சார், சரி சார், நான் என்னுடைய குறை என்னன்னு கேட்டீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் சார் சொல்றது ரைட்டு.
இல்லை, அவ்வளோதான். அதான்
சாரும் அந்த இடத்த நீங்க மூணு மனுவுக்கு பதிலே இல்லை சார்.
நீங்க அதை கொடுத்தீங்கன்னா பதில் இங்கேயே ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். எனக்கு தகவல் அனுப்பிச்சிடறோம். ஆ? சரிங்களா?
குறைய சொல்லலாம் தலைவா, நீ கொஞ்சம் அநாகரிகமா சொல்ற. குறை சொல்றதுக்கு தான் இங்க கூட்டம் வச்சிருக்காங்க. நான் தான் பேசுறேன். குறை சொல்றதுக்கு தான்.
மென்ஷன் பண்ணி கேட்டாங்கல்ல, எந்த ஏரியான்னு மென்ஷன் பண்ணி கேட்டாங்கல்ல, ஏன் வாயை திறக்கல நீ?
நீங்க ஏங்க, அவங்க அவங்க எத்தனையோ முறை சொல்றாங்க, இடத்த எந்த இடம்னு மென்ஷன் பண்ணு சொல்லுங்க சொல்றாங்க. நீங்க இடத்த சொல்லுங்க. ஒவ்வொரு நீங்க நீங்க சொல்றது கொஸ்டின் பண்ற நீங்க ஏற்கனவே உங்களை நீங்க பண்றே பண்றாங்க. இப்ப ஒவ்வொரு முறை விவசாயிகள் பிரச்சனையவே வந்து பேச முடியல. விவசாயிகள் என்ன நீங்க ஏன் இடத்த சொல்லல? அதை சொல்லுங்க.
இடம் தெரியுங்க அவங்களுக்கு.
நாங்களும் கங்கை கொண்ட
அவங்க தான் கேட்டாங்க, ஏறி இடத்த சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
அவங்க சொன்னாங்களா இடத்த காட்டுங்க பேசுறேன்னு சொன்னாங்க. எந்த ஊர்ல?
அதை சொல்ல வேண்டியது. எந்த ஊர்ல வெட்டுதுன்னு?